நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இங்கிலாந்து நாட்டில் பயிற்சி முடித்த இருபத்தைந்து மாணவர்கள் அமைச்சர் Udhayanidhi Stalin ஐ அவரது முகாம் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெறுகின்றனர். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் ஜேக்கப் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜேக்கப், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் வந்து மா தமிழ்நாட்டில் உள்ள மாணவ மாணவியர்களின் தனித்திறனை கண்டறிந்து அவர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காக இந்த நான் முதல்வன் திட்டமானது உருவாக்கப்பட்டது. அவர்களை திறன்களை மேம்பட் மேம்படுத்துவது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற வகையில் இந்த திட்டமானது உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் வந்து தமிழ்நாட்டிலிருந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் வந்து லண்டனில் உள்ள துராரம் பல்கலைக்கழகத்தில் வந்து இருபத்தைந்து அரசு அரசு இருபது அரசு கல்லூரி மாணவர்கள், ஐந்து தனியார் கல்லூரி மாணவர்கள் என இருபத்தைந்து மாணவர்கள் வந்து பயிற்சிக்காக ஸ்காட் திட்டம், அதாவது தமிழ்நாடு அரசின் திறன் மேம்பாட்டு கழகம் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சிலுடன் இணைந்து ஸ்காட், அதாவது scholar of scholar for understanding under graduate talent in Tamil Nadu என்ற ஸ்கவுட் திட்டத்தின் கீழ் வந்து இருபத்தைந்து மாணவர்கள் வந்து இந்த பிரிட்டிஷ் கவுன்சில் தமிழ்நாடு அரசு திறன் மேம்பாட்டு கழகம் மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சிலுடன் இணைந்து செயல்படும் இந்த ஸ்கவுட் திட்டத்தின் கீழ் வந்து லண்டனில் உள்ள துவாரகா பல்கலைக்கழகத்தில் வந்து பயிற்சிக்காக அனுப்பப்பட்டனர். இந்த பயிற்சியில் வந்து அவர்களுக்கு வந்து தரவு தரவு அறிவியல் மற்றும் ஆர்டிபிஷியல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற இரண்டு செயற்கை அறிவு நுண்ணறிவு செயற்கை நுண்ணறிவு என்ற இரண்டு பயிற்சிகள் வந்து வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஜூன் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை இந்த பயிற்சியானது வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேலாக பயிற்சி பெற்ற மாணவர்கள் இன்றைய தினமே வந்து தமிழ்நாடு திரும்பினார். இந்த தமிழ்நாடு திரும்பிய மாணவர்கள் சென்னை பசுமை வழிச்சாலை பசுமை வழிச்சாலையில் உள்ள இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் முகாம் அலுவலகத்தில் சந்தித்து அவரிடம் வாழ்த்து பெற்றார். அந்த சந்திப்பில் வந்து அமைச்சர் வந்து அவர்களிடம் இந்த திட்டம் எப்படி இருந்தது, உங்களுக்கு என்னென்ன மாதிரி பயிற்சிகள் அளிக்கப்பட்டது, இந்த திட்டத்தை மேலும் மேம்படுத்துவதற்கு என்னென்ன செய்யலாம் என்று மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாணவருக்கும் நினைவு பரிசினை வழங்கி அவர்களை மேலும் ஊக்குவித்தல் ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கினார். அதாவது இந்த திட்டத்தின் பேர் பயன்பெற்ற மாணவர்கள் இருபத்தைந்து பேர் வந்து இருபது பேர் வந்து அரசு பள்ளியில் வந்து பயின்றவர்கள், இதர ஐந்து பேர் வந்து தனியார் பள்ளியில் பயின்றவர்கள். இவர்களில் சுதாஜா சுஜாதா குப்புசாமி மற்றும் கிருத்திகா துளசிமணி என்ற இரு மாணவிகள் வந்து புதுமை பெண் திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெற்று பயன்பெற்றுள்ளனர். அதாவது தமிழ்நாடு அரசின் ஒவ்வொரு திட்டமுமே வந்து மாணவர்களுக்கும் மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் ஒவ்வொரு திட்டமாக செயல்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகை அந்த திட்டத்திலிருந்து கூடுதலாக புதுமை பெண் திட்டத்திலிருந்து பயன்பெற்ற மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜேக்கப்.
சேட்பாட் எடுத்தாங்க. அந்த சேட்பாட்டை பற்றி காலையில் தியரி வந்துட்டு ஒரு இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்டீஸ் வந்துட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆஃப்டர்நூனே வந்துட்டு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஆன்சரானா வந்துட்டு பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொடுத்தாங்க. டீம் டீமாக அதை பண்ணி நாங்கள் ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது எங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வருது. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் ஓ இப்படி தான் நடக்குது, அது இல்லாமல் நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் வந்துட்டு பண்ணணும்னு நினச்சாலும் ஒரு ஐடியா கிடைக்குது. அதே மாதிரி ரெஸ்பான்ஸ் ஏஐ அதை பற்றி எங்களுக்கு வந்துட்டு நாங்களாக ஓனாக வந்துட்டு ப்ரெசன்டேஷன் பண்ணோம். ரிசர்ச் ஒரு ஒரு டீமாக பண்ணும் போது எங்களுக்குள்ளே வந்துட்டு அந்த ப்ரெசன்டேஷன் ஸ்கில் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆச்சு. அதே மாதிரி கம்யூனிகேஷன் வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு இதாகி ஒரு பேரியர் அதை ரிமூவ் பண்ணி நாங்கள் வந்துட்டு எங்களுக்குள்ளே ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்துட்டு மெடிக்கல் சைடில் வந்துட்டு இப்போ ஏஐ வந்துட்டு ரொம்ப வந்து அத்தியாவசிய தேவையாக இருக்குது. அப்போ அது என்னென்ன பண்ணலாம், என்னென்ன மெடிக்கலில் வந்துட்டு தேவைப்படுது அப்படிங்கிறத வந்துட்டு அங்கே காலேஜில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் வந்துட்டு எங்களுக்கு எடுத்தாங்க. எடுத்து அதோட யூசஸ் வந்துட்டு எங்களுக்கு சொல்லும் போது தான் ஓ மெடிக்கலில் இந்த மாதிரி தேவைகள் இருக்குது, அப்போ நாமளும் வந்துட்டு ஒரு நல்ல வந்துட்டு ஒரு ரோபோட்ஸ் ஒரு கருவியை வந்துட்டு நம்ம செஞ்சு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற சில ஐடியாஸும் எங்களுக்கு வந்துட்டு கேதர் பண்ணோம். Then next வந்துட்டு பார்த்திங்கன்னா மைக்ரோசாஃப்ட் ஏஐ இதை பற்றி அவங்க சொல்லும் போது ஓ இதெல்லாம் இந்த மாதிரி வெப்சைட்ஸ் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சது. அதையும் நாங்கள் ஆன்சராக வந்துட்டு பண்ணி பார்த்தோம். இங்கே முழுக்க முழுக்க ஒரு குரூப் டிஸ்கஷன் நடந்தது. அதே மாதிரி ஆன்சராக நாங்கள் பண்ணி பார்த்ததுனால எங்களுக்கு வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துட்டு வந்தது. இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு கோர்ஸை வந்துட்டு எங்களால் வந்துட்டு தனியாக போய் நாங்கள் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில் எங்களுக்கு ஃபஸ்ட்டு சீட்டு கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ அது கிடைக்கணும் அப்படின்னா நாங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் ரொம்ப ப்ராசஸ்லாம் ஃபினிஷ் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் கிடச்சிருக்கோம். இது எங்களுக்கு இவ்வளோ ஈஸியாக வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு பண்ணி கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து இப்போ என்னோடய படிப்பு செலவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் தான் பார்த்துக்கிறாங்க. நான் செவன் பாயிண்ட் ஃபைவ் இட ஒதுக்கீட்டில் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கேன். அப்போ நான் அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்னா எனக்கு காலேஜே ஃபஸ்ட்டு சேர்க்க முடியல. ஏன்னா நாங்கள் வீட்டில் மூணு பெண் குழந்தைகள் அப்படிங்கிறதுனால.
இப்போ இந்த கவுன்சிலிங் மூலியமாக எனக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறதுனால ஓகே, எல்லாமே கவர்மெண்ட்.